என் நெஞ்சில் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, மகாநதியில் இங்கே விஜயும் காவேரியும் தனியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்க. சாரதா என்ன பண்ணுறாங்க, தான் பொண்ணு கங்காவை கூட்டிக்கிட்டு வெளியில் நான் போகிறேன், ஜாமான்லாம் வாங்கிட்டு வரேன், சமைக்கிறதுக்கு ரெடியாக நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இங்கே காவேரியும் விஜயும் பார்த்துக்கிறாங்க. பாத்தியா உங்கள் அம்மா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கையை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கன்னத்தில் ஒத்திக்கிறாரு. அப்படியே காவேரி ரொம்ப சிலுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தா சரி காவேரி, அவங்க வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருப்போமா அப்படிங்கிறாங்க. பேசி பேசி ரொம்ப நாளாச்சு, ஆனாலும் ஆனாலும் எனக்கு உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது, போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு காவேரி எந்திரிக்கிறாங்க. என்ன காவேரி குளிச்சுட்டு வரேன்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க நம்ம தலைவர். அதுக்கு காவேரி என்ன, நான் இதில் என்ன தப்பு சொன்னேன், குளிச்சுட்டு வரேன்னு சொன்னால் அப்படி தானே சொல்லணும் அப்படிங்கிறாங்க. குளிச்சுட்டு வருவோம் அப்படின்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து சொல்லணுமா, இப்போ தானே சொன்னேன் நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் பிரியவே கூடாதுன்ட்டு. சொன்ன சொல்ல உடனே காப்பாற்றாம இப்படி காற்றுல பறக்க விடுறிய காவேரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கணும்னு சொல்ல வேணாமா அப்படின்னு விஜய் கேட்க, ஓ சாரி மாமா, சாரி, ம் சரி ஓகே அப்படிங்கிறாங்களா. என்னடி உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்ட அப்படிங்கிறாங்க. ஏங்க ஏன் சரி சொல்லக்கூடாதா? இல்லை காவேரி நான் ஆ அதெல்லாம் முடியாது, நான் மட்டும்தான் குளிப்பேன் அப்படி இப்படி அப்படின்னு ஏதாச்சும் கொஞ்சம் சேட்டை பண்ணுவேன்னு நினச்சேன், உடனே டக்குன்னு சம்மதிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இனிமே இப்படித்தான் என் புருஷனை இனிமே நான் தவிக்க விட மாட்டேன், விளையாட்டுக்கு கூட நான் உங்களை எதிர்த்து பேச மாட்டேன், உங்களோட சந்தோஷம் எதுவோ அதை மட்டும்தான் இனிமே நான் செய்ய போகிறேன், உங்களை தவிக்க விட்டதெல்லாம் போதும் பாஸ் அப்படிங்கிறாங்க. அடாடடா, இந்த பாஸை கேட்டு இந்த வார்த்தையை கேட்டு எவ்வளோ நாளாச்சு, அப்படியே காதில் வந்து இன்ப தேன் பாயுது காவேரி அப்படிங்கிறாங்க. ம் அப்படியா, பாயும் பாயும் அப்படின்ட்டு கையை நீட்டுறாங்க. என்னடா செல்லம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தானேங்க குளிக்க போவோன்னு சொன்னீங்க, அதுதான் அப்படிங்கிறாங்க. ஓ ஓ தூக்கிக்கிட்டு போக கையை நீட்டுறீங்களா, ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே அலேக்கா அப்படியே கையை பிடிச்சி தூக்கிறாரு. தூக்கிக்கிட்டு அப்படியே பாத்ரூம் போய் நிப்பாட்டிடுறாங்க. அவ்வளோ அழகாக ரசிக்கிறாங்க நம்ம காவேரி தலைவரை. என்ன காவேரி அப்படியே முழுங்குற மாதிரி பார்க்குற அப்படிங்கிறாங்க. அவ்வளோ அழகாக அப்படியே ரசித்து ரசித்து பார்க்குறாங்க விஜய. என்னடி என்ன? இல்லை மாமா, இந்த முகத்தில் அவ்வளோ ஒரு வசீகரம் என்னடா நீ வச்சிருக்கிற, அப்படி ஒரு இதுடா, ம் உன் கண்ணை பார்த்தா அப்படியே எப்பேற்பட்ட வந்தாலும் அப்படியே கண்ணுக்குட்டி மாதிரி வாழ ஆட்டிக்கிட்டு வந்துடுவாங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. இந்த கையழகு இந்த மூக்கழகு எவ்வளோ அழகு தெரியுமாடா அப்படிங்கிறாங்க. ம் நீ தான் மெச்சுக்கணும், ஒரு ஒரே ஒரு சாதாரண மனுஷி உன் ஆத்தாவை நான் மயக்க முடியலையே அப்படிங்கிறாங்க. டேய் நான் சொன்னது பொண்ணுங்களை சொன்னேன், அவங்க வந்து பொண்ணோட அம்மா, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, இப்போ மயங்கலையா என்ன அப்படிங்கிறாங்க. நிஜமாவா மயங்கிட்டாங்களா? ஆமாம், பொழுதுக்கும் போ அப்படியே புலம்பி தீர்த்துட்டாங்கல்ல, அந்த பையன் உன் மேலே பாசமாக இருக்கானடி, ரொம்ப நல்ல பையனாக இருக்கான்ல, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, சேர்த்து வைக்கணும் அப்படி இப்படின்னு நீங்கள் தாத்தா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எவ்வளோ பேசுனாங்க தெரியுமா? வாவ் அப்படியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நேரம் போகுது வா நம்ம ரெண்டு பேரும் குளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போகிறாங்க. அழகா காவேரி குளிச்சு விட்றாங்க. எப்படி காவேரி இவ்வளோ சின்னோண்டு பாத்ரூமாக இருக்குது, இதுக்குள்ள எப்படி குளிக்கிறீங்க அப்படிங்கிற காவேரி அப்படியே விஜய் பார்க்குறாங்க.
என்னடா ஏன் ஒரு மாதிரியா பார்க்குற? இல்லை நீங்கள் அந்த வாழ்க்கையை விட்டுட்டு வந்துட்டீங்க, இப்போ உங்களால் இது முடியுமா? இது சின்ன பாத்ரூம்னு சொல்கிறீங்களே. ஏய் நான் நடப்ப சொன்னேன் அவ்வளோதான். நீ இதை விட ஒத்த கால் வைக்கிற அளவுக்கு ஒரு பாத்ரூம் இருந்தாலும் அதில் நான் நின்றுக்கிட்டு உன்னை என் கால் மேலே வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் குளிப்ப முடியும். நீ இருக்கிற இடம் தாண்டி எனக்கு இத்தையோன்னு தம்மா துண்டு நெல் விதைக்கிற இடம் இருந்தாலும் போதுண்டி, உன் கூட அப்படியே ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிப்பண்டி அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரி தன்னை மறந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஹலோ மேடம், இது பெட்ரூம் இல்லை, இது ஒன்லி குளிக்கிற ரூம் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஆ அது குளிக்கிற ரூமாக இருந்தானே பெட்ரூமாக இருந்தானே, என் மாமா சொன்னது தான், பெரிய பப்ளிக் இடமா இருந்தாலும் சரி ஏன் பொண்டாட்டிக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எப்படி வேணாலும் கிஸ் அடிப்பேன் அப்படின்னு நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு காவேரி சொல்ல அப்படியே விஜய் அசந்து போகிறாரு. எப்படி வேற லெவலில் கலக்குறீங்களே காவேரி மேடம் அப்படிங்கிறாங்க. இனிமே இனிமே அப்படி தான், நீங்கள் என்னென்ன நினச்சிங்களோ அது எல்லாத்தையுமே நான் டபுள் மடங்காக உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுப்பேன் அப்படின்னு காவேரி சொல்ல அப்படியே விஜய் பார்க்குறாங்க காவேரியை. என்ன பாஸ் என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல, ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் கொஞ்சம் இடைவெளி விட்டு நான் வர்றேன் வர்றேன் சீக்கிரமாகவே இதன் தொடர்ச்சியை போட்டுறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. Thank you friends. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.